நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் சிவலிங்கம் பேசுகிறேன். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கிரகங்களின் அதி உச்ச அதிநீச பாகைகளை பற்றிய விளக்கங்களையும், அந்த அதி உச்ச அதிநீச பாகைகளோடு ஒட்டி வரக்கூடிய ஆரோகண அவரோகண நிலைகளை வைத்து எவ்வாறு ஒரு கிரகத்தின் வலுவை கணக்கீடு செய்வது அப்படிங்கிறதை பற்றியும் விரிவாக ஆழமாக பார்க்க போகின்றோம். எப்போதும் சொல்கிறதான், நம்ம சேனலுக்கு நிறைய பேர் ஆதரவு தர்றீங்க. அது பார்க்கும் பொழுது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய பேர் பாராட்டி சொல்லும் பொழுது அது உண்மையிலேயே நாம் உழைச்ச உழைப்புக்கு அதுக்கு கிடைச்ச ஊதியமாக இருக்குது. வேறு எதுவுமே நமக்கு பெருசாக எதிர்பார்க்கிறது கிடையாது. நாம் நிறைய விஷயங்களை ஜோதிட ரீதியாக இருக்கக்கூடிய விஷயங்களை மிகவும் எளிமையாகவும் உள்ளார்ந்த அர்த்தத்தோடும் வெளிப்படையாக பேசணுன்றதுக்காகத்தான் நிறைய விஷயங்களை ஓப்பனாக பப்ளிக்கில் எல்லாத்தையும் வீடியோவாக அப்லோட் பண்ணிக்கிட்டே வர்றோம். அதுக்கு தொடர்ந்து ஆதரவளிக்குமாறு அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இது ஒரு பால பாடமாகும். ஆனால் அத்தியாவசியமாக எல்லோரும் தெரிந்து வைத்திருக்க வேண்டிய, ஜோதிடத்தில் ஆர்வமாக உள்ளவர்கள், ஜோதிடத்தை பற்றி நம்ம ஆழமாக தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் எல்லோருமே தெரிந்து வைத்திருக்க வேண்டிய ஒரு முக்கியமான பாடமாகும். நமது நண்பர்களில் ஒருவரான VR Chandrasekaran என்பவர் பார்த்தீங்கன்னா கமெண்ட்ல அதி உச்ச அதிநீச பாகைகளை பற்றி எத்தனை டிகிரியில் உச்சம் பெறும் அப்படின்னு பற்றி ஒரு கேட்டிருந்தார். அதை பார்க்கும்போது நமக்கு ஒரு யோசனை வந்தது. சரி, இதை பற்றி நம்ம ஒரு ஆழமாக ஒரு வீடியோ போடுவோம்னு. கிட்டத்தட்ட 400 வீடியோ என்னமோ வந்துருச்சு. அதனால நான் எதை பேசினேன் எதை பேசலை அப்படிங்கிறது எனக்கு மறந்து போயிடுச்சு, ஞாபகம் இருக்க மாட்டேங்குது. அதனால இதை பார்க்கும் பொழுது சரி, இதை பற்றி நம்ம இது வரைக்கும் பேசினது இல்லையே, சாம இதை பற்றி நாம ஒரு டீட்டெயில்டாக பேசுவோம் அப்படின்றக்காக இந்த வீடியோவை பேச ஆரம்பிக்கின்றோம். நம்ம VR Chandrasekaran அவர்களுக்கு ஒரு நன்றியை சொல்லிட்டு, ஒரு கிரகம் உச்ச வீட்டில் இருந்ததுன்னா மட்டுமே வலுவோடு இருக்குது அப்படின்னு எடுத்துக்கொள்ளக்கூடாது. அந்த கிரகம் எத்தனை டிகிரியில உட்கார்ந்துருக்குது அப்படிங்கிறத பொறுத்தே அதனுடைய வலு அமையும். நீச்சத்திலையும் பார்த்தீங்கன்னா நீச்ச வீட்டில் அமரும் பொழுதும் ஒரு கிரகம் அந்த நீச்ச வீட்டில் அமர்ந்ததுனால மட்டுமே நீச்சம்னு எடுக்க வேண்டியதில்லை. அது எத்தனையாவது டிகிரியில் அமர்ந்திருக்குது அப்படிங்கிறதை பார்க்கணும். அது எந்த கிரகத்தோடு இணைந்திருக்குது, எந்த கிரகத்தோட பார்வை பெற்றிருக்கிறது அப்படிங்கிறத பார்த்து நம்ம பலன்களை எடுக்க வேண்டும். ஆக ஒரு கிரகம் எத்தனாவது டிகிரியில அதி உச்சமாக இருக்கும், எத்தனாவது டிகிரியில் அதி நீச்சத்தை அடையும் அப்படிங்கிறத பத்தி தெரிந்து கொள்ள வேண்டும். முதல்ல உச்சத்தை பார்ப்போம் வாங்க. சூரியன் பார்த்தீங்கன்னா மேசத்துல 10வது டிகிரியில அதி உச்சமாக இருப்பார். நட்சத்திரத்தின்படி பார்க்கும் பொழுதும் அஸ்வினி நட்சத்திரம் 4ஆம் பாதத்துல உச்சத்தை அடைவார். அஸ்வினி நட்சத்திரம் 4ஆம் பாதம்னு வரும்பொழுது அங்க கேது சாரத்துல வருவார். அம்சத்துல வரும் பொழுது கடகத்துல அமர்ந்திருப்பார். ஏன் அப்ப அதி உச்சப்பாகை 10 டிகிரின்ற போது 1வது டிகிரிலேருந்து 10வது டிகிரி போக போக அதி உச்சப்பாகையை நோக்கி போய்கிட்டே இருப்பார். 11லேருந்து வரும்பொழுது அதி உச்சப்பாகையிலேருந்து வெளியில வந்துகிட்டே இருப்பார். சந்திரன் பார்த்தீங்கன்னா 3 டிகிரியில அதி உச்சமாக இருப்பார். ரிஷபராசியில அதி உச்சம் அடையக்கூடியவர். கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதத்துல அவர் உச்ச நிலையை அடைவார். கார்த்திகை நட்சத்திரம் என்பது சூரியனுடைய சாரத்துல சந்திரன் உச்சம் அடைவார். அம்ச வீட்டுல பார்க்கும்போது அவர் மகரத்துல அமர்ந்திருப்பார். செவ்வாய் பார்த்தீங்கன்னா மகர வீட்டுல 28 டிகிரியில அது உச்சப்பாகையை அடைவார்.
நட்சத்திர சாரத்தின் அடிப்படையில் பார்க்கும்பொழுது சுயசாரத்தில் அவிட்ட நட்சத்திரம் 2ஆம் பாதத்திலே உச்ச நிலையை அடைவார். அம்சத்துல வரும் பொழுது கன்னி வீட்டில் அவர் உச்ச நிலையில் அமர்ந்திருப்பார். புதன் பார்க்கும் பொழுது சொந்த வீட்டில் கன்னி ராசியில 15 டிகிரியில அவர் அதி உச்ச நிலையை அடைவார். அவர் அஸ்த நட்சத்திரம் 2ஆம் பாதத்துல அதி உச்ச நிலையை அடைவார். அது சந்திரனுடைய சாரமாகும். அம்சத்துல பார்க்கும் பொழுது ரிஷப வீட்டில் அமர்ந்திருப்பார். குரு பார்த்தீங்கன்னா கடகத்துல 5 டிகிரியில சொந்த நட்சத்திரத்துல அவர் அதி உச்ச நிலையை அடைவார். புனர்பூசம் 1, 2 பாதத்துல அமைவார். சுயசாரத்துல அவர் உச்சமடையக்கூடியவர் ஆவார். அம்சத்துல பார்க்கும் பொழுது ரிஷபராசியில அமர்ந்திருப்பார். சுக்கிரன் பார்த்தீங்கன்னா மீனத்துல 27 டிகிரியில அதி உச்ச நிலையை அடைவார். ரேவதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்துல வரும் பொழுது அவர் அதி உச்ச நிலையை அடைவார். புதனுடைய சாரத்துல அம்சத்துல பார்க்கும் பொழுது அதே நிலை போல வர்க்கோத்தம நிலை அடைந்து மீன ராசியிலேயே அமர்ந்திருப்பார். சனியை பார்க்கும் பொழுது துலாத்துல 20 டிகிரியில அவர் அதி உச்ச நிலையை அடைவார். சுவாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்துல ராகுவினுடைய சாரத்துல அவர் உச்ச நிலையை அடைவார். அம்சத்துல பார்க்கும் பொழுது மீன ராசியில சுக்கிரனோடு இணைந்திருப்பார். இப்ப உச்சம் பெறும் பொழுது உச்சம் பெற அமைப்புல இருக்கக்கூடிய கிரகங்கள் அம்ச வீட்டில் அமரும் பொழுது ஒரு உள்ளர்த்தத்தை வெளிக்கொண்டு வருகிறது. என்ன அர்த்தம்னு பாத்தீங்கன்னா, சூரியன் தைரிய ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய மேசத்துல சூரியன் உச்சம் பெறும் பொழுது கேது சாரத்துல உச்சம் பெறுவார். ஒருவர் தலைமை பொறுப்புல இருக்கும் பொழுது பற்றற்று பொது நலத்துடன் செயல்பட வேண்டும் என்று கூறவே அவர் கேதுவினுடைய சாரத்துல தலைமை பொறுப்பை குறிக்கக்கூடிய சூரியன் உச்சமடைஞ்சு அம்சத்துல பொது நலத்தோடு செயல்பட வேண்டும் என்று குறிப்பதற்காகவே அவர் கடக வீட்டில் அமர்கின்றார். சந்திரன் எடுத்துக்கிட்டீங்கன்னா காலபுருஷனுக்கு தன வீடாகிய ரிஷபராசியில அவர் உச்ச வீட்டுல உச்சம் அடைகிறார். அதுவும் தந்தையை குறிக்கக்கூடிய சூரியனுடைய கார்த்திகை நட்சத்திரத்துல 2ஆம் பாதத்துல அவர் உச்சம் அடைவார். அம்சத்துல தொழில் ஸ்தானமாகிய 10ஆம் வீட்டுல அங்க மகரத்துல அமர்கின்றார். தந்தையுடைய வருமானத்தை சேமித்து வைத்து அந்த குடும்பத்தை நல்ல வளமோடு வளர்த்து கொண்டு போறதுக்கு தாயார் ஸ்தானமாகிய சந்திரன் உதவி புரிய வேண்டும் என்பதற்காகவே தன வீட்டுல சூரியனுடைய நட்சத்திர சாரத்துல அவர் உச்சமடைகிறார். அதை இப்படியும் கூட எடுத்துக்கொள்ளலாம். இப்ப பாத்தீங்கன்னா ஆண் பெண் இருவருமே சம்பாதிக்கக்கூடிய காலகட்டம், அதுவும் சிங்கிள் மதர்ஸ் அதிகமாக பெருகி கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல சூரியன் ஆகிய தந்தை ஸ்தானத்தை தாயார் சுமந்து அவர்கள் வந்து வேலை பார்த்து அல்லது தொழில் ஸ்தானத்துல தொழில் செய்து குடும்பத்தை காக்கின்றார் அப்படிங்கிற அர்த்தத்திலையும் இதை எடுத்துக்கொள்ளலாம். செவ்வாய் எடுத்துக்கிடும் பொழுது அவர் சுயமாக நிற்கக்கூடியவர், யாரையும் சார்ந்து இருப்பது அவருக்கு பிடிக்காது, அவர் யார் கண்ட்ரோலுக்கும் வரமாட்டார். அவர் உச்சம் பெறுவதை பார்த்தீங்கன்னா தொழில் ஸ்தானமாகிய மகர வீட்டில் தான் ஒரு உச்சமே அடைகிறார். தைரியமாக ரிஸ்க் எடுக்க முடியாவிட்டால் தொழிலில் வெற்றி பெற முடியாது என்பதை குறிப்பதற்காகவே அவர் மகர வீட்டில் உச்ச நிலையை அடைகிறார். ஆனா அதற்கு அடித்தளமாக கால்குலேட்டர் ரிஸ்க் எடுத்து தான் தொழிலை புரிய வேண்டும் என்பதை குறிக்க அவர் புதனுடைய கன்னி வீட்டில் அம்சத்தில் அமர்கின்றார். அதற்கு அடுத்தாப்புல பாத்தீங்கன்னா புதன் தன் சுய வீட்டில தான் உச்சம் அடைவாரு. பணம் பணத்தோட சேரும், அறிவு அறிவோடே சேரும் என்ற அடிப்படையில புதன் அறிவாளிகளோடு முட்டாள்கள் எப்பொழுதும் பேச மாட்டார்கள், பழகுவது பிடிக்காது அப்படிங்கிற அடிப்படையில அவர் பார்த்தீங்கன்னா தன்னுடைய சுய வீட்டிலேயே அந்த அறிவை குறிக்கக்கூடிய சுய வீட்டிலேயே பொதுநலத்தோடு தாய்மை பண்போடு அந்த அறிவை பயன்படுத்த வேண்டும் என்ற அர்த்தத்துல சந்திரனுடைய அஸ்த நட்சத்திரத்துல அவரு உச்சமடைகிறார். ஆக பொதுநலத்தோடு தன்னுடைய அறிவை 4 பேருக்கு பயன்படுற மாதிரி பயன்படுத்தி தான் நம்ம பொருள் ஈட்ட வேண்டும் என்பதை குறிப்பதற்காகவே அவர் அஸ்த நட்சத்திரத்துல உச்சமடைந்து அம்ச வீட்டுல அவர் தன வீடாகிய ரிஷபத்துல அங்க அமர்கின்றார். குரு எடுத்துக்கிட்டீங்கன்னா அவரும் சுயசாரத்துல, 2 கிரகம் சுயசாரத்துல உங்களுக்கு வந்து உச்சநிலை அடையும். ஒன்னு பாத்தீங்கன்னா செவ்வாய், இன்னொன்னு குரு. குருவும் சுயசாரத்துல கடகத்துல தன்னுடைய சொந்த நட்சத்திரமாகிய புனர்பூச 4ஆம் பாதத்துல உச்சநிலை அடைவார். கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே சங்கு சுட்டாலும் மென்மை தரும் என்ற அடிப்படையில கபட வேடதாரியாகிய ராகுவின் திருவாதிரை நட்சத்திரம் ஒரு பக்கத்துல இருக்கும் பொழுதும், மறுபக்கத்துல குள்ள நிறைய சுயநலவாதியாகிய சனியினுடைய பூச நட்சத்திரம் மறுபக்கம் இருக்க பொழுதும் இடையில இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரத்துல குரு உச்சமடைவார். குரு தாயன்போடு நேர்மையோடு பொருள் தேட வைப்பவர். அதை குறிப்பதற்காகவே கடக வீட்டுல அவர் உச்சநிலையை அடைஞ்சு சுயசாரத்துல நின்று அம்சத்துல பார்க்கும் பொழுது அவரு தன வீட்டை குறிக்கக்கூடிய ரிஷபத்துல அமர்கின்றார். அதுக்கு அடுத்தாப்புல பாத்தீங்கன்னா சுக்கிரன். சுக்கிரன் உச்சம் பெறுவது அறிவை குறிக்கக்கூடிய புதன் வசமே. என்னதான் வீரத்தோடு போரிட்டாலும் தளபதி போர்க்களத்துல வெயில்ல தான் தூங்கணும். ஆனா அமைச்சரை பார்த்தீங்கன்னா யோசனை கூறிவிட்டு மாளிகையில சொகுசாக இருப்பார். ஆடம்பரமும் சொகுசும் அறிவின் மூலமே மட்டுமே அடைய முடியும். வெறுமனே உடல் உழைப்பை மட்டுமே நம்பியவர்களுக்கு கடைசி வரை உழைச்சிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இதை குறிக்கிறதுக்காகத்தான் புதனை ரேவதி நட்சத்திரத்துல உச்சம் பெற்று அதிலும் தர்ம சிந்தனையோடு அடுத்தவனுக்கு கொடுத்து வாழ வைத்து வாழ வேண்டும் என்று குறிப்பதற்காகவே காலபுருஷனுக்கு விரைய வீடாகிய மீனத்துல அம்ச வீட்டுல அமர்கின்றார். இறுதியாக சனி. சனி பாத்தீங்கன்னா எப்பொழுதுமே ஹார்டு ஒர்க்கை விட ஸ்மார்ட் ஒர்க்கு ரொம்ப நல்லது, சொகுசாக வாழ வைக்கும் அப்படின்ற குறிக்கிறதுக்காகவே அவர் அங்க சுக்கிரனுடைய துலா வீட்டுல உச்சம் பெற்று, அதுவும் ராகுவினுடைய சாரத்துல உச்சம் பெற்று அங்க மீனத்துல வரும் பொழுது அங்க அம்சத்துல மீனத்துல அமர்கின்றார். ஆக ஹார்டு ஒர்க்கை விட ஸ்மார்ட் ஒர்க்கை செய்து பணம் சேர்ப்பது மிக சிறந்த அமைப்பு அப்படின்னு குறிப்பதற்காக சுக்கிரனையும் குருவையும் இணைத்து அங்க ராகுவினுடைய சாரத்துல சனி உச்சம் பெறுகின்றார். சரி, அப்படியே நீச்சத்துக்கு வாங்க. சூரியன் நீச்சம் அடையக்கூடிய டிகிரி துலாத்துல அங்க நீச்சம் அடைவார். நேர் ஏழாம், எந்த கிரகமாக இருந்தாலும் சரி தான் உச்சமடையும் வீட்டுக்கு நேர் ஏழாம் வீட்டுல அவர்கள் நீச்சம் அடைவார்கள். சூரியன் உச்சமடையக்கூடிய மேசத்திற்கு நேர் ஏழாம் வீடு ஆகிய துலாத்துல அதே 10 டிகிரியில அவர் பரம நீச்சமாக அமர்ந்திருப்பார். அவர் அங்க யாருடைய சாரத்துல? ராகுவினுடைய சுவாதி நட்சத்திரத்தின் சாரத்துல அங்க நீச்சமாக அமர்வார். அம்சத்துல வரும் பொழுது அவர் மகர வீட்டுல வருவார். இது எதை குறிக்குதுன்னு பாத்தீங்கன்னா தலைமை பதவியில சுயநலமும் திருட்டுத்தனமும் இருக்கும் பொழுது சூரியன் நீச்சம் பெற்று விடுவார் அப்படிங்கறத குறிப்பதற்காகத்தான் அங்க அவரு அம்ச ராகுவினுடைய சாரத்துல நீச்சம் பெறுகின்றார். அதுக்கு அடுத்தாப்புல சந்திரன். சந்திரனுடைய அமைப்பு பார்த்தீங்கன்னா 3 டிகிரியில உங்களுக்கு விருச்சிகத்துல 3 டிகிரியில அவர் நீச்சம் பெறுவார். குருவினுடைய சாரத்துல விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதத்துல அவர் நீச்சம் பெறுவார். அம்சத்துல பார்க்கும் பொழுது அவர் சொந்த வீடாகிய கடகத்துல அமர்வார். இது எதை குறிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, தர்ம சிந்தனையோடு செயல்படாமல் சுயநல போக்கோடு அடுத்தவர்களுக்கு சுடுசொல் வீசும் பொழுது அங்கு சந்திரன் நீசம் அடைவார் என்பதை குறிக்கின்றது. அதற்கு அடுத்தாப்புல செவ்வாய். செவ்வாய் பார்த்தீங்கன்னா கடகத்துல அவர் நேர் 7ஆம் வீடு மகரத்துல உச்சம் பெறுவார். நேர் 7ஆம் வீடு கடகத்துல 28 டிகிரியில பரம நீசத்தை அடைவார். இங்கே யாருடைய சாரத்துல ஆயில்யம் 4ஆம் பாதத்துல அவர் அங்க நீச்சம் பெறுவார். அம்ச வீட்டுல வரும் பொழுது அங்க அவர் மீனத்துல அமர்வார். இது எதை குறிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அறிவை இழக்கும் பொழுது, நிதானத்தை தவறும் பொழுது செவ்வாய் தனது நீச்ச பலனாக அதிகமாக கெடுபலனை தருவார் அப்படிங்கிறத குறிக்குது. ஏன்னா அங்க அவரு புதனுடைய சாரத்துல தான் நீச்சம் அடைகின்றார். அதுக்கு அடுத்தாப்புல புதன் பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி 4ஆம் பாதத்துல 15 டிகிரியில மீனத்துல அங்க அவர் நீச்சம் படுவார். சனியுடைய சாரமாகி உத்திரட்டாதியில 4ஆம் பாதத்துல 15 டிகிரியில மீன வீட்டுல அவர் நீச்சம் பெறுவார். அங்க அம்சத்துல வரும் பொழுது பார்க்கும் பொழுது அவர் விருச்சிக வீட்டுல அமருவார். இது எதை குறிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, சுயநல புத்தியும் குள்ளநரைத்தனமும் பொறாமைப்படவும் அமைப்புல வரும் பொழுது அங்கு புதன் தன்னுடைய அறிவை இழந்து விடுவார். தன்னுடைய அறிவை ஆக்கப்பூர்வமாக அவரால் செயல்படுத்த முடியாது என்பதை குறிக்கிறதை அங்க சனியுடைய சாரத்துல அவர் நீசம் பெறுகிறார். அதற்கு அடுத்தாப்புல குரு. குரு பார்த்தீங்கன்னா மகரத்துல உத்திராட நட்சத்திரத்துல 5 டிகிரியில அவர் உத்திராட 3ஆம் பாதத்துல 5 டிகிரியில அவர் நீசம் பெறுவார். சூரியனுடைய சாரத்தில் நீச்சம் பெறுவார். அம்ச வீட்டுல வரும் பொழுது அங்க கும்ப வீட்டுல அமருவார். இது எதை குறிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு செய்யும் தொழிலை வெறும் பேருக்காகவும் புகழுக்காகவும் செயல்படுத்தும் பொழுது அங்க தனமும் லாபமும் பாதிக்கப்படும் என்பதை குறிப்பதற்காகவே குரு மகரத்துல நீசம் பெறுகிறார். கௌரவத்தை குறிக்கக்கூடிய சூரியனுடைய தொழில் சாணாதிபதி ஆகிய சூரியனுடைய தொழில் சாணத்தை குறிக்கக்கூடிய மகர வீட்டுல அங்க அவர் குரு நீசம் பெறும் பொழுது கௌரவத்திற்காக வெறும் பேருக்காக தொழில் செய்யும் பொழுது அங்க நமக்கு லாபத்தை பாதிக்க செய்வார் என்ற அமைப்புல தான் அங்க அவர் நீசம் பெறுகிறார். அப்புறம் பாத்தீங்கன்னா சுக்கிரன். சுக்கிரன் கன்னியில புதனுடைய வீடாகிய கன்னியில 27 டிகிரியில சித்திரை நட்சத்திரத்தில் 2ஆம் பாதத்துல செவ்வாயுடைய சாரத்தில் நீசம் பெறுவார். அம்ச வீட்டுல வரும் பொழுது அதே கன்னி வீட்டுல அவரு அங்க வர்க்கோத்தம நிலையை அடைவார். இது எப்ப பார்த்தா நம்ம அவர் உச்சம் பெறும் பொழுதும் அங்க வர்க்கோத்தம நிலையை அடைவார், நீச்சம் பெற்றாலும் வர்க்கோத்தம நிலையை அடைவார். பெண்ணாசையால மதிமயங்கி தவறு செய்ய துணியும் பட்சத்துல பொருள் இழப்பு, வீடு வாசல் விரயம், கடன்களிலே உழன்று சாக வேண்டிய நிலை வரும் என்பதை குறிப்பதற்காகவே கடன்களை குறிக்கக்கூடிய 6ஆம் வீட்டுல கடன் நோய் வம்பு வழக்கை குறிக்கக்கூடிய காலபுருஷனுக்கு 6ஆம் வீடாகிய கன்னியில சுக்கிரன் நீசம் பெறுகிறார். இறுதியாக மேசத்துல 20 டிகிரியில பரணியின் 3ஆம் பாதத்துல சுக்கிரனுடைய சாரத்துல சனி நீசம் பெறுவார். அம்ச வீட்டுல வரும்பொழுது அவர் துலாத்துல அமர்வார். சனி வெட்டி கௌரவம், ஈகோ, சொகுசாக வாழ வேண்டும் என்று நினைக்கும் பட்சத்துல உழைப்பை குறிக்கக்கூடிய சனி நீசம் பெற்று விடுகிறார் என்று குறிப்பதற்காகவே சனி அங்க மேசத்துல அங்க அவரு நீசம் அடைகிறார்.
ஆக இப்ப பாத்தீங்கன்னா உச்ச வீடு நீச்ச வீடு இதையும் பத்தி நம்ம பார்த்தாச்சு. ஆட்சி வீடை பத்தி நமக்கு ஏற்கனவே தெரியும். இதுக்கு இரண்டுக்கும் இடையில பாத்தீங்கன்னா உச்ச வீட்டுக்கும் ஆட்சி வீட்டுக்கும் இடையில பாத்தீங்கன்னா மூலத்திரிகோண வலு அப்படின்னு ஒரு நிலையை இந்த கிரகங்கள் அடைவார்கள். அது எப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப மேசத்துல சூரியன் பாத்தீங்கன்னா 1 முதல் 10 டிகிரி வரைக்கும் சூரியன் உச்சம் அடைவார். செவ்வாய் பாத்தீங்கன்னா 1 முதல் 12 டிகிரி வரைக்கும் மூலத்திரிகோண வலுவோடு இருப்பார். அங்க அவர் ஆட்சி வீட்டில் இருக்கும் பொழுது எல்லா கிரகமும் ஆட்சி வீட்டுல மூலத்திரிகோண வலுவை அடையும். செவ்வாய் பார்த்தீங்கன்னா 1 முதல் 12 டிகிரி வரை மூலத்திரிகோண வலுவோடு இருப்பார். அதுக்கடுத்து வரக்கூடிய 13 டிகிரியிலிருந்து 30 டிகிரி வரை ஆட்சி நிலை என்ற அமைப்புல செவ்வாய் வந்து விடுவார். அதுக்கு அடுத்தாப்புல ரிஷபத்துல பார்க்கும் பொழுது சந்திரன் 3 டிகிரி வரைக்கும் பரம உச்ச பாகையில் நிற்பார். 4வது டிகிரியிலிருந்து 30வது டிகிரி வரைக்கும் மூலத்திரிகோண வலுவுல ரிஷபராசியில சந்திரன் நிற்பார். சந்திரன் மட்டுமே வேற ஒரு வீட்டுல மூலத்திரிகோண வலுவை அடையக்கூடியவர். அதற்கு அடுத்தாப்புல கடகத்துல பார்க்கும் பொழுது கடக வீட்டுல நீசம் அடையக்கூடிய கிரகம் எது? செவ்வாய். செவ்வாய் வந்து 1 முதல் 28 டிகிரி வரைக்கும் நீச்ச பாகையை நோக்கி செவ்வாய் போய்கிட்டே இருப்பார். 28 டிகிரியை கடந்துட்டாருன்னா அவர் நீச்சத்தை விட்டு வெளியே வந்துகிட்டு இருக்காருன்னு அர்த்தமாயிட்டுது. குரு பார்க்கும் பொழுது 1 முதல் 5 டிகிரி வரைக்கும் உச்ச பாகையில் இருப்பார். அதற்கு அடுத்தாப்புல அவர் உச்சத்தை விட்டு வெளியே வந்து கொண்டே இருப்பார். சிம்ம வீட்டில் பார்க்கும் பொழுது சூரியன் 1 முதல் 20 டிகிரி வரைக்கும் மூலத்திரிகோண வலுவோடு இருப்பார். சூரியன் பார்த்தீங்கன்னா 21 டிகிரிலேருந்து 30 டிகிரி வரும் பொழுது ஆட்சி நிலை என்ற அமைப்புல சிம்மத்துல வந்து விடுவார். கன்னியில தான் விசேஷமான வீடு. கன்னியில பார்க்கும் பொழுது புதன் 1 முதல் 15 டிகிரி வரைக்கும் உச்ச நிலையும், 16 டிகிரி முதல் 20 டிகிரி வரைக்கும் மூலத்திரிகோண வலுவோடும், 21 டிகிரி முதல் 30 டிகிரி வரை ஆட்சி நிலை என்ற அமைப்பிலும் புதன் ஒரே வீட்டிலே 3 விதமான நிலைகளையும் அடைவார். அதே கன்னியில வரும் பொழுது சுக்கிரன் தான் அங்கு நீச்சம் அடையக்கூடிய வீடு கன்னி வீடாகும். சுக்கிரன் நீச்ச வீடாகிய கன்னியில 1 முதல் 27 டிகிரி வரைக்கும் உங்களுக்கு நீச்ச நிலையை அடைவார். துலாத்தை பார்த்தீங்கன்னா துலாத்துல சூரியன் 1 முதல் 10 டிகிரி வரைக்கும் நீச்ச நிலையிலையும், சுக்கிரனும் 1 முதல் 20 டிகிரி வரைக்கும் மூலத்திரிகோண வலுவோடையும் இருப்பார். மீதி இருக்கக்கூடிய 21 முதல் 30 டிகிரி வரைக்கும் ஆட்சி நிலை என்ற அமைப்புல வருவார். இப்போ உதாரணத்துக்கு சுக்கிரன் துலாத்துல 18 டிகிரியில இருந்தால் மூலத்திரிகோண வலுவோடு நிற்கின்றார் என்ற அமைப்பாகும். அதே 23 24 டிகிரியில நிற்கிறாருன்னா அவர் ஆட்சி நிலையில இருக்கின்றார் என்ற அர்த்தத்துல வரக்கூடியது. சனியும் துலாத்துல 1 முதல் 20 டிகிரி வரைக்கும் உச்சமடையக்கூடிய நிலையாகும். விருச்சிகத்துல பார்க்கும் பொழுது சந்திரன் 1 முதல் 3 டிகிரி வரைக்கும் நீச்ச நிலையை அடைவார். இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரிஷபத்துல சந்திரன் உச்சமடைவார், விருச்சிகத்துல நீச்சம் அடைவார். ரிஷப வீட்டுல சந்திரன் 3 டிகிரி வரைக்கும் உச்சம் அடைவார். சுக்கிரன் பாத்தீங்கன்னா கரெக்டா மீதி இருக்கக்கூடிய 27 டிகிரியில தான் அவர் உச்சமும் நீச்சமும் அடைவார். அது சந்திரனுக்கும் சுக்கிரனுக்கும் ஒரு விதமான தொடர்புகள் உண்டு. சூரியன் பாத்தீங்கன்னா 10 டிகிரி வரைக்கும் உச்சநிலை அடைவார். சனி பாத்தீங்கன்னா 20 டிகிரி வரைக்கும் அவர் உச்சநிலை அடைவார். ஆக 20 + 30 10 30. ஆக சனிக்கும் சூரியனுக்கும் ஒரு விதமான தொடர்பு நிலைகள் உண்டு. இதை நம்ம இந்த ரெண்டு கிரகங்களுடைய தொடர்பை பார்த்துக்கணும். அதுக்கடுத்தாப்புல குருவனுடைய ஆட்சி வீடாகிய தனுசு வீட்டுல 1 முதல் 10 டிகிரி வரைக்கும் அவர் மூலத்திரிகோண வலுவோடும், மீதி இருக்கக்கூடிய 11வது டிகிரியிலிருந்து 30வது டிகிரி வரைக்கும் ஆட்சி நிலை என்ற அமைப்பிலும் வந்து விடுவார். அதுக்கு அடுத்தாப்புல மகர வீடு. மகர வீடுன்னு வரும்பொழுது நம்ம ஏற்கனவே பார்த்தோம், செவ்வாய் இங்கே உச்ச நிலையை அடைவார் 1 முதல் 28 டிகிரி வரைக்கும். குரு நீச்ச நிலையை அடைவார் 1 முதல் 5 டிகிரி வரைக்கும். அதுக்கடுத்தாப்புல சனியின் மூலத்திரிகோண வீடு என்று அழைக்கப்படக்கூடிய பவர்ஃபுல்லான வீடு சனிக்கு கும்ப வீடு. துலாத்துக்கு அடுத்து பவர்ஃபுல்லான வீடு கும்பத்துல சனி 1 முதல் 20 டிகிரி வரைக்கும் மூலத்திரிகோண வலுவோடும், மீதி இருக்கக்கூடிய 21 முதல் 30 டிகிரி வரைக்கும் ஆட்சி நிலை என்ற அமைப்பிலும் வருவார். இறுதியாக மீன வீட்டில் புதன் 1 முதல் 15 டிகிரி வரைக்கும் நீச்ச நிலையிலையும், சுக்கிரன் 1 முதல் 27 டிகிரி வரைக்கும் உச்ச நிலையும் அடைவார். இது இப்ப நம்ம உச்சத்தை பார்த்தாச்சு, நீச்சத்தையும் பார்த்தாச்சு, மூலத்திரிகோண வலுவையும் பார்த்தாச்சு. இப்ப மூலத்திரிகோண வீடு இரு ஆதிபத்தியங்கள் உள்ள கிரகங்களுக்கு மூலத்திரிகோண வீடு எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாவகிரகங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய வீடுகள் எல்லாமே மூலத்திரிகோண வலுவோடு இருக்கக்கூடிய வீடுகள், சுபகிரகங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய வீடுகள் எல்லாமே மூலத்திரிகோண வலுவோடு இருக்கக்கூடிய வீடுகள். இதை எப்படி எளிமையாக ஞாபகம் வச்சுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, பாவகிரகங்கள் தலைகணத்தை உண்டு பண்ணக்கூடியவை. ஆக தலைகணத்தை குறிக்கக்கூடியதுனால அங்கே மேலே இருக்கக்கூடிய வீடு எது பாவகிரகங்களுக்கு மேச வீடு, செவ்வாய்க்கு இருக்கக்கூடிய வீடு மேசம், சனிக்கு இருக்கக்கூடிய மேலே இருக்கக்கூடிய வீடு கும்பம். ஆக இங்கே ரெண்டுலையுமே அவங்க இந்த பாவகிரகங்கள் மூலத்திரிகோண வலுவோடு நிற்பார்கள். கீழே இருக்கக்கூடிய வீடு உள்ள கணம், மனசு கனமாக இருக்கக்கூடிய அமைப்பில் வரக்கூடியது சுபகிரகங்கள். ஆக சுபகிரகங்கள் வரும் பொழுது குரு தனுசு வீட்லையும், சுக்கிரன் துலாத்திலையும், புதன் கன்னியிலையும் மூலத்திரிகோண வலுவோடு அமர்வார்கள். இது எளிமையாக ஞாபகம் வைத்துக் கொள்ளலாம். ஆட்சி நிலைக்கும் மூலத்திரிகோண வலுவுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆட்சி நிலை என்பது வெறுமன சொந்த வீட்டில் இருப்பது போல அமைப்பாகும். அதே இது மூல திரிகோண வீடு என்பது சொந்த வீட்டில் செல்வாக்கோடு இருக்கக்கூடிய அமைப்பாகும் அப்படிங்கிறத எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது ஆட்சி வீடுனா சொந்த வீட்டில் இருக்கார் சார், ஆனால் சைக்கிளில் வருவார் சார் அப்படிங்கிற அமைப்பில், டூ வீலரில் வருவார் சார் அப்படிங்கிற அமைப்பில் ஆட்சி நிலை இருக்கும். ஆனால் அதே இதில் சொந்த வீட்டில் அவர் காரில் வருவார் சார், 30-40 லட்ச ரூபா பென்ஸ் காரில் வருவார் சார், ஆடி காரில் வருவார் சார்னா எப்படி அந்த தகுதி ஸ்டேட்டஸ் இருக்குமோ அந்த போல அது போல இருக்கக்கூடிய அமைப்பில் அங்கே மூலத்திரிகோண வலு அமையும். சரிங்களா? ஆக உச்ச வீடு, நீச்ச வீடு, மூலத்திரிகோண வலு இது எல்லாத்தையும் பார்க்கணும். ஆட்சி வீட்டில் எத்தனை டிகிரியில் இருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்த்து ஒரு கிரகத்துடைய வலுவை நம்ம முடிவு பண்ணணும். இதோடு சேர்த்து அவஸ்தைகளையும் எடுக்கணும். ஆக எந்த அவஸ்தையில அந்த கிரகங்கள் அமர்ந்திருக்கின்றது அப்படிங்கிறதையும் பார்க்கணும். அவஸ்தைகளை பற்றி ஏற்கனவே நம்ம சேனல்ல ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அதையும் பாருங்க, உங்களுக்கு தெளிவாக தெரியும். இப்போ நம்ம அதுக்கு அடுத்த டாபிக்கு வருவோம். ஆரோகண நிலை, அவரோகண நிலையை பற்றி பார்ப்போம். இப்ப இதுல இன்னமும் நுணுக்கம் ஒளிந்திருக்கிறது. அதாவது துல்லியமான நிலைக்கு பயன்படக்கூடியது இந்த நுணுக்கம். சூரியன் மேசத்துல 10 டிகிரியில அதி உச்ச நிலை இல்லையா, அதே போல துலாத்துல 10 டிகிரியில பரமநீசம். துலாத்துல 11வது டிகிரியில இருந்து மேசத்துல 10வது டிகிரி வரைக்கும் சூரியன் சஞ்சாரம் செய்யும் காலத்துல பிறந்தவர்கள் எல்லாருக்குமே சூரியன் ஆரோகண கதியில இருக்கின்றார் என்று பொருளாகும். ஆரோகணத்துல இருக்கக்கூடிய சூரியன் நல்ல பலனே செய்வார் என்பது ஜோதிடத்த விதியாகும். வலுவோடு இருக்கின்றார் என்ற அடிப்படையில.
உச்ச டிகிரியான மேசத்துல 10 டிகிரியில சூரியன் உச்சமடைகிறார். 11வது டிகிரியில இருந்து அவர் நீசம் அடையக்கூடிய துலாத்துல வரக்கூடிய 10 டிகிரி வரைக்கும் சூரியன் சஞ்சாரம் செய்யும் காலத்துல பிறந்தவர்கள் எல்லாருமே அவர் சூரியன் அவரோகண கதியில பிறந்தவர்கள் என்று அர்த்தமாகும். அவரோகண சூரியன் பார்த்தீங்கன்னா நல்லதாகாது என்பது ஜோதிட விதியாகும். சரியில்லாத நிலைமை, வலு குறைந்த நிலைமை அவரோகண நிலை என்ற அர்த்தத்துல வரக்கூடியது. ஆரோகணம் என்பது உதயமாகும், அவரோகணம் என்பது அஸ்தமனமாகும். இந்த வார்த்தையெல்லாம் போட்டு ரொம்ப கஷ்டப்படுத்திக்காதீங்க. அதுக்கு உண்டான அர்த்தம் என்ன ஏது என்ன அப்படின்லாம் போட்டு ஆராய்ச்சியெல்லாம் பண்ண வேண்டாம். ஆரோகணம் என்பது உதயம், அவரோகணம் என்பது அஸ்தமனம். இறக்கத்துல போய்கிட்டு இருந்துச்சுன்னா அது அவரோகணம், மேலே ஏறிக்கிட்டே போச்சுன்னா அது ஆரோகணம். உதயம் உதயம் அஸ்தமனம்னு வச்சுங்க, ஈஸியாக புரிகிற மாதிரி. இப்படியே மற்ற எல்லா கிரகத்திற்கும் வலுவை கணக்கீடு செய்து கொள்ள வேண்டும். உதாரணத்துக்கு இப்ப சனி பார்த்தீங்கன்னா உச்சமடையக்கூடிய வீடு துலாத்துல 1 முதல் 20 டிகிரி வரைக்கும் அவர் உச்ச வீட்டில் இருப்பார். 21வது டிகிரி துலாத்துல இருந்து ஆரம்பிச்சு மேசத்துல வர்ற வரைக்கும் அவரு அங்கே தேஞ்சிக்கிட்டே வருவார் அப்படிங்கிற அர்த்தத்துல குறிக்கக்கூடியது. இதைத்தான் நாம ஆரோகண நிலை அவரோகண நிலை என்று அழைக்கின்றோம். சரி, அடுத்தடுத்து நுணுக்கத்தை பார்த்துட்டோம். இது இன்னும் நுணுக்கமாக அடுத்த படிக்க போவோம். அவரோகண வீடுகள்னு சூரியனுடைய வீடுகளை பார்க்கும் பொழுது மேசத்துல 10 டிகிரியில இருந்து துலாத்துல 10 டிகிரி வரைக்கும் பார்த்தோம் இல்லையா? இதே வீட்டு வரிசையில பார்க்கும் பொழுது சூரியனுடைய ஆட்சி வீடாகிய மூலத்திரிகோண வீடு என்று அழைக்கப்படக்கூடிய சிம்ம வீடும் வரும். ஆக சூரியன் சிம்மத்துல இருக்கும் பொழுது நல்ல வலுவோடு இருக்கின்றார் என்று கருத்தில் கொள்ள வேண்டும். நல்லா கவனிச்சு கேட்டுக்கணும். அவர் வலுவோடு இருக்கின்றார் என்ற அர்த்தத்துல தான் எடுக்கணும், நல்லதை செய்வார் என்ற அர்த்தத்துல எடுக்கக்கூடாது. இப்போ உதாரணத்துக்கு அவர் மகர லக்னத்துக்கு சிம்ம வீட்டுல உட்காந்துருக்காருன்னா நல்ல வலுவோடு இருக்கார், நல்லதை செய்வார் அப்படிங்கிற இடத்துல கூடாது. அங்க அவர் நல்ல அஷ்டமாதிபதி வலுத்து விட்டார் என்ற அர்த்தத்துல எடுத்துக்கொள்ள வேண்டும். எந்த கிரகமாக இருந்தாலும் அவரோகண நிலையில இருக்கும் பொழுது தனது சொந்த வீடு மூலத்திரிகோண வீடுகளில் வரும் பொழுது வலுவான நிலையிலே இருப்பார்கள். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி துலாத்திலிருந்து மேசத்துக்கு வரும் பொழுது அவரு அவருடைய சொந்த வீடாகிய கும்பத்திலேயோ மகரத்திலேயோ வரும் பொழுது நல்ல வலுவோட நிலையிலேயே அவர் இருப்பார். என்னதான் அவர் தேஞ்சிக்கிட்டே போனாலும் சொந்த வீடுக்கு வரும்பொழுது நல்ல வீடுகளிலே இருப்பார். இதற்கு அடுத்த கண்டிஷன் அப்படி பார்க்கணும். நட்பு வீடுகளில் நல்ல கிரக சேர்க்கைகள்ல சுப கிரக பார்வையோடு இருக்கக்கூடிய அமைப்புகள்ல வரும் பொழுது கிரகங்கள் நல்ல வலுவோடு இருக்கும். இதன் வயசு வருஷாவாக ஆரோகணத்துல பகை வீடுகள்ல பாவிகளுடன் சேர்க்கை பெற்றிருக்கும் பொழுது பாவகிரக பார்வை ஏற்படும் பொழுது ஆரோகணத்துல இருந்தாலும் கூட பலம் குறையும். அதாவது ஆரோகணத்துல இருக்காரு சார், அவர் நல்லா வளர்ந்துக்கிட்டே வர்றாரு சார். இதே சனியே உங்களுக்கு மேசத்துல இருந்து துலாத்துல நல்ல ஆரோகண நிலையில உதயமாகிக்கிட்டே வர்றாரு சார் அப்படின்னாலும் அவரு பகை கிரக வீட்டில் அமரும் பொழுது பாவிகளோட சேர்க்கை பெறும் பொழுது பாவகிரகத்தினுடைய பார்வையை பெறும் பொழுது ஆரோகணத்துல இருந்தாலும் கூட அங்க பலம் குறையவே செய்யும்.
இதை எளிமையாக எடுத்துக்கிட்டோம்னா, உதயத்துல பார்க்கும் பொழுது நட்பு வீடு, ஆட்சி வீடு, மூலத்திரிகோண வீடு, சுபர் சேர்க்கை, சுபர் பார்வையை பெறும் பொழுது ஒரு கிரகம் அதிகமான வலிமையை பெறும். அஸ்தமனத்துல வரும் பொழுது பகை கிரகம், பாவகிரக சேர்க்கை, பாவகிரக பார்வையை பெறும் பொழுது அதே கிரகம் அதிகமான வலிமையை இழக்கும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். இப்போ உதாரணமாக ஒரு எளிமையான புதனை வச்சு ஒரு எளிமையாக எடுப்போம். இப்போ புதன் பார்த்தீங்கன்னா உச்ச வீடு, புதனுடைய உச்ச வீடு கன்னியாகும், நீச்ச வீடு பார்த்தீங்கன்னா மீனமாகும். இப்போ புதன் வந்து உங்களுக்கு இப்போ செவ்வாயுடைய விருச்சிக வீட்டில் இருக்காருன்னு வைங்க. இப்போ என்ன செய்வாரு, உச்ச வீட்டிலேருந்து அவர் நீச்ச வீட்டை நோக்கி போறதுனால அஸ்தமன நிலை, அவரோகண நிலையில புதன் இருக்கின்றார். இப்ப செவ்வாயுடைய வீட்டுல விருச்சிக வீட்டுல புதன் இருக்கும் பொழுது அங்க அதிகமான வலுவை இழப்பார். ஏன்னு கேட்டீங்கன்னா ஏற்கனவே அவரு தேய்மானத்தை தேஞ்சிக்கிட்டே போறாரு, அங்கேயும் பகை வீட்டுல போய் சேர்றாரு. ஆக அங்க அதிகமான வலுவை இழந்து கொண்டே இருக்கின்றார் அப்படின்னு அர்த்தத்துல வருது. இப்ப சுக்கிரனோட சேர்க்கை, சுக்கிரனோட பகை வீட்டுல இருக்காரு புதன், அங்க சுக்கிரனோட சேர்க்கை பெறும் பொழுது இழந்த வலுவை திரும்ப கொஞ்சம் பெறுவார். அதுக்கு அடுத்தாப்புல அடுத்த நிலைக்கு வாங்க. இப்ப பௌர்ணமி சந்திரனுடைய பார்வையில அதே புதன் வந்து விருச்சிக வீட்டுல இருக்காரு, சுக்கிரனோட சேர்ந்திருக்காரு, சூரியனோடும் சேர்ந்திருக்காரு. பௌர்ணமி சந்திரனுடைய பார்வையில வர்றார். சுபகிரக சேர்க்கை, சுபகிரகத்தினுடைய பார்வை. ஆக சுபகிரகத்தினுடைய பார்வையில வரும்பொழுது இங்க புதன் பகை வீட்டுல இருந்தாலும் கூட, அவரோகண நிலையில இருந்தாலும் கூட புதன் அதிகமான வலுவோடு இருக்கின்றார் என்பதை பார்த்து கொள்ள வேண்டும். ஆக புதனுடைய காரகத்துவம் ஆதிபத்தியமும் வலுத்து விட்டது என்ற அர்த்தத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இங்கே சூரியனோட அஸ்தமனம் ஆகாம இருக்கணும் என்பது முக்கியமான விதியாகும். இப்ப இதே புதனை அப்படியே ரிவர்ஸ்ல எடுத்துங்க. இப்ப நீச்ச வீட்டுல இருந்து உங்களுக்கு உச்ச வீடு, உச்ச வீட்டுல வரும்பொழுது அவர் உதயத்துல வருவார். உதயத்துல வரும்பொழுது மிதுனத்துல நிற்கிறாருன்னு வைங்க. மிதுனத்தில் நிற்கும் பொழுது அவர் சொந்த வீட்டுல நல்ல வலுவோடு நிலையில இருக்கின்றார் என்ற அர்த்தமாகும். இப்ப இங்க சுபகிரகமாகிய குருவோட பார்வையை வாங்கும் பொழுது சமசப்தமாக இருக்கிறார் குரு. இங்க குருவோட பார்வை புதனுக்கு விழுகும் பொழுது அதிகமான வலுவை புதன் பெறுகின்றார் என்ற அர்த்தத்துல வந்து விடுது. இங்கே புதன் எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, புதன் எந்த வீட்டுக்கு அதிபதியாக இருந்தாலும் சரி, இங்கே சுபகிரகத்தோட பார்வை வரும் பொழுது நல்லா வலுத்துட்டாருன்னு எடுத்துக்கணும். அங்க அசுப கிரகத்தோட பார்வை வரும் பொழுது கெட்டு போயிட்டாருன்னு எடுத்துக்கணும். இப்ப அதே புதன் எடுத்துக்கோங்க. இங்கே ஆரோகணத்துல, அதாவது நல்ல உதயத்துல வந்துகிட்டு இருக்கார். நீச்ச வீட்டுல இருந்து அதுக்கு அடுத்தாப்புல இருக்கக்கூடிய மேசத்துல புதன் நிற்கின்றார். ஆனா அங்க தனிச்சு நிக்காம செவ்வாயோடு நிற்கின்றார். சனி 12, சனி பாத்தீங்கன்னா உங்களுக்கு கும்ப வீட்டுல இருந்து செவ்வாய் புதனை பார்க்கின்றார். செவ்வாயோடு இணைந்து இருக்கக்கூடிய புதனை பார்க்கின்றார். பாவகிரக சேர்க்கையிலே புதன் வலு இழந்துட்டாரு. நீச்ச வீட்டுல இருந்து அப்பதான் வெளியில வர்றாரு, அதுல ஒரு வலு குறையுது. பாவகிரக சேர்க்கை வலு குறையுது. சனியோட பார்வையை வாங்குறாரு, அங்கேயும் வலு குறைஞ்சு போயிடுது. ஆக அதீதமான வலு குறைந்த நிலையில அவர் இருக்கின்றார். சரி, அதுக்கு அடுத்தாப்புல சுபகிரக தொடர்பு அது இருக்குதான்னு பார்த்தோம்னா குருவோட தொடர்பும் அவருக்கு இல்லை. ஆக அங்க அவருக்கு எந்த விதமான வலுவும் இல்லாமல் சுபகிரக தொடர்பும் இல்லாமல் அனாதரவாக ரொம்ப பலவீனமான நிலையில புதன் அங்கே இருக்கின்றார் என்றதை எடுத்துக்கொள்ள வேண்டும். இங்கே இப்ப லக்னமே ரிஷப லக்னமாக போட்டுக்குங்க. ரிஷப லக்னமாக போடும் பொழுது புதன் 12ஆம் வீட்டுல செவ்வாயோடு சேர்க்கை பெற்று சனியோட பார்வையை வாங்கி பலவீனமான மிக மோசமான நிலையில புதன் இருக்கின்றார். ஆக அவருடைய ஆதிபத்தியமும் காரகத்துவமும் ரொம்ப கெட்டு போயிடுச்சு அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் அதுக்கு அடுத்தபடியான இன்னொரு பலன் எடுங்க. இப்ப லக்னத்துல மேஷ ரிஷப லக்னமா, ரிஷப லக்னத்துல சூரியன் வெறும் 2 டிகிரியில நிற்கிறார். சூரியன் 2 டிகிரியில நிற்கும் பொழுது புதன் 27 டிகிரியில மேசத்துல நிற்கின்றார்னு எடுத்துக்கிட்டோம்னா அஸ்தமன நிலையில இருக்கின்றார் புதன் அப்படின்னு ஒரு அமைப்புல ஒரு உதாரண ஜாதகம் தானே இது. ஆக சூரியன் 2 டிகிரியில ரிஷபத்துல இருக்கார், 27 டிகிரியில இருக்கக்கூடிய புதனை அஸ்தமனம் செய்கிறார். அடுத்த வீட்டுல இருந்து அஸ்தமனம் செய்கிறாருன்னா புதனுடைய சோழி முடிஞ்சுது, டோட்டலாக புதன் க்ளோஸ் ஆயிட்டார்னு அர்த்தம். புதன் டோட்டலாக வலுவை இழந்து விட்டார் என்ற அர்த்தமாகும். ஒரே ஒரு கண்டிஷன், அவர் அடுத்த வீட்டில் இருக்கிறதுனால கொஞ்சம் அஸ்தமனம் ஆனாலும் கொஞ்சம் இழந்த வலுவை திரும்ப பெறுவார். ஆனால் திரும்ப பெறக்கூடிய அமைப்புல எல்லாம் அங்கே அவர் இல்லை. ஏன்னா பகை கிரக சேர்க்கை, கிரக யுத்தத்துல இருக்கார், சனியோட பார்வையை வாங்குறார், குருவோட தொடர்பு இல்லை, சுக்கிரனோட தொடர்பு இல்லை. அங்க அவர் பார்த்தீங்கன்னா ஆரோகணத்துல அப்பதான் வெளியில வர்றார். ஆக இந்த மாதிரி தான் ஒரு கிரகத்தினுடைய வலுவை கணிக்க வேண்டும். ஆக 2க்கும் 5க்கும் அதிபதி ஆகிய புதன் இங்கே பாதிப்படைகிறார். 5ஆம் அதிபதி ஆகிய புதன் 12ஆம் வீட்டுல கெட்டு போறார். புத்திரகாரகனாகிய குருவும் இங்க நீச நிலையை அடைகிறார். ஆக இங்கே பாதிக்கப்பட்ட நிலையில வருது. இந்த ஜாதகத்தை பார்க்கும்போது 9ஆம் வீட்டுல நீச கிரகமாகிய புதன் குரு இருக்கிறதும் ஒரு பாவ கிரகமா பாவ நிலையில தான் வருது. ஆக இங்கே ஜாதகம் கொஞ்சம் பலவீனமான நிலையில இருக்குது அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள வேண்டும், எடை போட்டுக் கொள்ள வேண்டும். அங்க லக்னாதிபதி ஆகிய சுக்கிரன் ஆட்சி நிலையில இருக்கிறது மட்டுமே ஜாதகரை காப்பாற்றும். சரி, இந்த லக்னத்தை பத்தி பார்க்க வேண்டாம், நம்ம அடுத்து வருவோம். அடுத்து ஒரு நுணுக்கத்தை பார்க்கணும். இப்ப சூரியன் மேசத்துல 10 டிகிரியில உச்சம் என்பதால சூரியன் மீனத்திற்கு வந்ததுமே தன் உச்ச வீட்டிற்கு மிக அருகில வந்ததால அவர் அதிக வலுவை பெறப்போகின்றார் என்ற அர்த்தத்துல அங்க வலுவான நிலையை நோக்கி அவர் சென்று கொண்டிருக்கின்றார் என்ற அர்த்தத்துல வந்து விடுவார். அதே போல நீச்ச வீட்டுக்கு முன்னாடி நிற்கக்கூடிய கிரகங்கள் எந்த கிரகமாக இருந்தாலும் சரி நீச்ச நிலையை நோக்கி போய்கிட்டு இருக்கிறதுனால தன்னுடைய வலுவை ரொம்ப குறைஞ்சிருக்கும். அந்த கிரகங்கள் தன்னுடைய வலுவை முழுமையாக இழந்திருக்குது, அது சரியான வீடு அல்ல அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள வேண்டும். இதுக்கு ஒரே ஒரு விதிவிலக்கு மட்டும் உண்டு. அதாவது குரு எங்க நீச்சம் அடைவாரு? மகரத்துல நீச்சம் அடைவாரு. ஆனா அதுக்கு முந்தைய வீடாகிய தனுசுல அவர் ஆட்சி நிலையை பெறுவார். அங்க அவரு நீச்சத்தை நோக்கி போனாலும் கூட தனுசு வீட்டுல இருக்கிற வரைக்கும் அவர் நல்ல வலுவான நிலையிலேயே இருப்பார். சரி நண்பர்களே, இந்த பதிவுல ஒரு கிரகத்தை பத்தி எவ்வாறு வலுவை எடை போட வேண்டுங்கிறத பத்தி நுணுக்கமாக அடுத்து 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 அடுத்துன்னு உள்ள போய்கிட்டே பார்த்தோம். இது உங்களுக்கு நிச்சயம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நிதானமாக தான் சொன்னேன். நிறைய விஷயங்களை குறுகிய நேரத்தில் சொல்லணுன்றக்காக வேகமாக சொல்லியிருப்பேன் சில சமயங்களில். அதை வேணும்னா நிறுத்தி நிதானமாக கேட்டு பாருங்க. மீண்டும் நல்லதொரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.